பனைமரம் பாலைவனத்தில் வராது, ஆனால் வறண்ட நிலத்தில் வரும். அந்த வறண்ட நில பயிர் பனை மரமே கழுத்து முறிஞ்சு சாகுதென்றால், ஒரு கிணற்றை சுத்தி 10 பனை மரம் இருந்தால் கடைசி வரை தண்ணீரை வற்ற விடாது என்கிறார் அப்பா நம்மாழ்வார். 1000 அடிக்கு கீழே போய் தண்ணீரை உறிஞ்சி கொண்டு வந்து வாழ்கிற ஒரு உயிர் பனைமரம். அதற்கு பக்க வேரே கிடையாது, ஒரே வேர்தான். விசித்திரமான மரம். பனை மரத்தின் வேரை எடுத்துப்பார், கருப்பாக ஒரு டியூப் போல போகும், குழாய் போல. பட்ட அந்த வேரை எடுத்து உரிச்சு பார்த்தீங்கன்னா ஒரு குழாய் மாதிரி கருப்பா வரும், உள்ள பாஞ்சு மாதிரி பஞ்சு மாதிரி இருக்கும். தண்ணீரை உறிஞ்சி வச்சுக்கிறோம். அப்படி ஒரு மரம். 1000 அடிக்கு கீழே போய் தண்ணீரை எடுத்து வந்து வாழுகிற பனையே கழுத்து முறிஞ்சு வறண்டு சாகிறது என்றால் 1000 அடிக்கு கீழே தண்ணி இல்லைன்னு சொல்லுது. உன் நிலம் பாலைவனமா ஆய்க்கொண்டு இருக்கிறது என்று முன்னறிவிப்பு செய்து எச்சரிச்சுக்க எச்சரிச்சுக்கங்குது. நீ அதை பத்தி கவலைப்படலையே. ஒரு பேர் சொல்லு மோடி, ஒரு 10 நிமிஷம் பனை மரம்னா என்னன்னு பேர் சொல்லு, இல்ல ஐயா ஸ்டாலினை பேர் சொல்லு, பனை மரத்தின் பயன் சொல்ல சொல்லு. பதினி இனிப்பா இருக்கே சக்கரை பொட்டிலான்னு கேட்கிற ஆள்கிட்ட நீ நாட்டை கொடுத்துட்டு இருக்க. பதநீர்ல காய்ச்சல கருப்பட்டி 350 ரூபா, கல்லுல காய்ச்சல கருப்பட்டி 500 ரூபா. ஏன் பதநீர்ல சுண்ணாம்பு தடை வரானா கலப்படமா? கல்லு கலப்படம் இல்லையா? எதில் ஒன்றிலையும் கலப்படத்தை விரும்பவில்லை மக்கள் இன்று.